வணக்கமுங்க, உங்கள் ஏகே குமாருங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக் டேம் ஒட்டி வருங்க கிணறு சர்வீஸோட ஒரு அஞ்சரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பாருங்க, கிணத்துல தண்ணி தான் பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்னு. இதில் வந்து இலவச மின்சாரம் அஞ்சு ஹெச்பிங்க, ஒரு கிணறு ரெண்டு போரோடு இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா கட் ரோடு பேஸில் இருக்குதுங்க இந்த பூமி. இது வந்து பாருங்க, இதான் சர்வீஸுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸு, லேபர் தங்குற மாதிரி ஒரு குவார்ட்ரஸு, சுற்றி பென்சிங்கி, பிஏபி பாசனத்தோட ஆற்றை ஓட்டின மாதிரி ஒரு செக் டேம் ஒட்டி இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சட் இல்லைங்க, நெகஸ்டபிள் தானுங்க. இந்த பூமி ஒரு தோப்பாக வாங்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த பூமி தாராளமாக வாங்கலாமுங்க. அருமையான செம்மண் பூமி. இதான் பாருங்க வீடுங்க. பாருங்களேன், தென்னை மரமெல்லாம் இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் காப்புக்கு வர கண்டிஷன் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபது.